வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு வெளியான அறிவிப்பு. பிறப்புச் சான்றிதழ் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். கராம்பு விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். வரியை தாண்டிய ட்ரம்பின் மிரட்டல், கனேடிய மக்கள் கொடுத்த பதிலடி. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டில் முன்மொழியப்பட்ட அரச பணியாளர்களுக்கான வேதன திருத்தம் அடங்கிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுற்றறிக்கை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள பிரதானிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கமைய மாற்றியமைக்கப்பட்ட புதிய வேதன அளவு திட்டங்கள் மற்றும் மேலதிக கொடுப்பனவுகள் குறித்த விபரங்கள் சுற்றறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நாட்டில் உள்ள அனைத்து தனி நபர்களுக்கும் டிஜிட்டல் தேசிய பிறப்புச் சான்றிதழ்களை வழங்குவதை இரண்டு ஆண்டுகளுக்கு முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சமந்த விஜயசிங்க தெரிவித்துள்ளார். திம்பிரிகஸ்யாய பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற தேசிய பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய பிறப்புச் சான்றிதழ்களை வழங்கும் செயல்முறை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தகவல் தொழில்நுட்பம் நிறுவனம், பதிவாளர் நாயகம், ஆட்பதிவு திணைக்களம் மற்றும் பிற அரசு துறைகளால் ஆரம்பிக்கப்பட்டது. நாட்டில் அத்தியாவசியமான பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு தரவு அமைப்பு என்ற அடிப்படை தரவு அமைப்பு சட்டப்பூர்வமாக டிஜிட்டல் வடிவத்தில் உருவாக்கப்பட்டால் கடவுச்சீட்டு, அடையாள அட்டை அல்லது வேறு எதையும் பெற்றாலும் இந்த தரவு அமைப்பு மற்ற அனைத்து செயல்முறைகளுக்கும் உதவியாக இருக்கும். நாடு முழுவதும் நாற்பத்தி ஐந்து மில்லியன் ஆவணங்களில் இருந்து தரவை ஸ்கேன் செய்து உள்ளிடுவதன் மூலம் இந்த செயல்முறையை விரைவுபடுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த திட்டம் இப்போது துரிதப்படுத்தப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் அனைத்து இலங்கை குழந்தைகளுக்கும் பிறக்கும் போது ஒரு அடையாள எண் வழங்கப்படும். குழந்தை தொடர்பான அனைத்து தரவையும் உள்ளடங்கிய ஒரு தரவுத்தள அமைப்பு உருவாக்கப்பட்டு வருகிறது. ஒரு நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு இது மிகவும் முக்கியமானது. அப்போதுதான் ஒழுங்கற்ற செயல்முறைகளை குறைத்து குடிமக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை குறைக்க முடியும் என நாங்கள் நம்புகிறோம். டிஜிட்டல் பிறப்புச் சான்றிதழில் ஒரு தனித்துவமான அம்சம் என்னவென்றால் அது சிங்களம் மற்றும் ஆங்கிலம் உட்பட இரண்டு மொழிகளில் உருவாக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் கராம்புகளின் விலையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சந்தையில் ஒரு கிலோ கிராம் உலர்ந்த கராம்பின் விலை தற்போது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒரு கிலோ பச்சை கராம்பின் விலை எண்ணூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக ஏற்றுமதி விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி, மாத்தளை, கேகாலை, நுவரேலியா மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் அதிகளவில் கராம்பு பயிர் செய்கை மேற்கொள்ளப்படுகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் கராம்புக்கு வெளிநாட்டில் நல்ல கேள்வி உள்ளதாகவும் அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இலங்கையில் அண்மைக்க காலமாக உப்பின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனேடிய மக்கள் இனி அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்வதில்லை என முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கனடா மீது வரிகள் விதிக்கப் போவதாக மிரட்டியதை தொடர்ந்து கனேடிய அமெரிக்காவை தவிர்த்து கனேடியாவுக்குள்ளேயே பல்வேறு சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதில் கவனம் செலுத்துமாறு முன்னாள் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இதைத் தொடர்ந்து பிப்ரவரியில் அமெரிக்கா சென்று திரும்பிய கனேடியர்களின் எண்ணிக்கை முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது இருபத்தி மூன்று சதவீதம் குறைந்துள்ளதாக கனடாவின் புள்ளியியல் துறை தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்பு அச்சுறுத்தல்களை விட கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக அவர் மிரட்டி வருவதுதான் தங்களுக்கு கோபத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக கனேடிய மக்கள் தெரிவித்துள்ளனர். சமீப காலமாக அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்பவர்களும் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்களும் கூட கைது செய்யப்பட்டு நீண்ட நாட்களுக்கு சிறையில் அடைக்கப்படுவதாக வெளியாகி வரும் செய்திகள் அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்லும் எண்ணத்தை தவிர்க்க கனேடியர்களை தூண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.